பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதவியலில் அத்தியாயம் ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் அந்த தலைப்பில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் இரண்டாவது கணக்கு நம்ம இப்போ இந்த வீடியோவில் போட போகிறோம். அந்த இரண்டாவது கணக்கில் முதல் சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நேர்மாறு காண்கன்னு சொல்லியிருக்காங்க. காண முடியுமெனில் நேர்மாறு காண்கன்னு சொல்லிட்டு ஒரு அணியை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இதுக்கு இந்த அணியை வந்து நம்ம முதல்ல ஏன்னு எடுத்துக்கலாம். கொடுக்கப்பட்ட அணிக்கு வந்து ஏன்னு எடுத்தோம்னா மைனஸ் ரெண்டு நாலு ஒன்று மைனஸ் மூணு. நேர்மாறு அணி காண்கன்னு சொல்லி கேட்டிருந்தால் பரவாயில்ல, காண முடியுமெனில் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நேர்மாறு அணி கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் அந்த கொடுக்கப்பட்ட அணியானது ஒரு பூஜ்ஜியமற்ற கோவை அணியாக இருக்கணும். அது என்ன பூஜ்ஜியமற்ற கோவை அணி? இப்போ நாம் இந்த அணிக்கோவைக்கு மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அணிக்கோவை மதிப்பு அணியை வந்து இது வந்து மேலே இருக்கிற அணி ப்ராக்கெட் இருக்கும். அணிக்கோவைனா இந்த மாதிரி வெர்டிகல் லைன் போடணும், செங்குத்து கோடு போடணும், மறந்துடாதீங்க. மறுபடியும் அணியை போட்டு விரிவுபடுத்த முடியாது, ஏன்னா அணியை விரிவுபடுத்த முடியாது. சரி, இப்போ இந்த ஏன்ற அந்த அணிக்கோவை விரிவுபடுத்தணும்னா முதன்மை மூலைவிட்ட உறுப்புகள், முதன்மை மூலைவிட்டத்தில் மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு இருக்குது. ரெண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் இருக்குன்னா ப்ளஸ்ஸு ரெண்டு மூணு ஆறு. ஸோ அப்போ ஆறு. அடுத்தது அடுத்த மூலைவிட்டம் ஒன்று நாலு, இந்த உறுப்புகளை கொண்ட மூலைவிட்டத்தில் இருக்கிற உறுப்புகளை பெருக்குங்க. ஒன்று இன்ட்டு நாலு நாலு. அதை நம்ம கழிக்கிறதுனால ப்ளஸ் நாலு வந்து என்ன பண்ணணும், மைனஸ் நாலு போட்டுக்கணும். இப்போ வந்து இந்த ஆறுலேருந்து நாலு கழிச்சா ரெண்டுன்னு கிடைக்கும். அப்போ அணிக்கோவை ஏவோட மதிப்பு ரெண்டு. இந்த இரண்டு என்பது பூஜ்ஜியத்துக்கு சமம் கிடையாது. அப்போது ஒரு அணியினுடைய அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கும் போது அது பூஜ்ஜியம் வந்ததுன்னா அது பூஜ்ஜிய கோவை அணி, பூஜ்ஜியம் வரலன்னு சொன்னால் பூஜ்ஜியமற்ற கோவை அணி. நாம் ஒரு அணிக்கு நேர்மாறு கண்டுபிடிக்க முடியும் கண்டுபிடிக்க முடியும்னா அப்போ அது பூஜ்ஜியமற்ற கோவை அணியாக இருக்கணும். இங்கே நமக்கு not equal to zero வந்ததுனால தேர் ஃபோர் நம்ம என்ன சொல்லலாம், நேர்மாறு காணலாம், அதாவது ஏ இன்வர்ஸ் காணலாம் அப்படின்னு எழுதணும். சரியா? இப்போ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். சரி, இப்போ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம முதல்ல டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா அடுத்து அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். இப்போ இது வந்து இந்த ரெண்டு பை ரெண்டு மேட்ரிக்ஸாக இருக்குது. அதனால் அட்ஜாயிண்ட் ஏவுக்கு நம்ம இது கணக்குக்குள்ளே ஒரு ஸ்டெப்பாக வர்றதுனால நம்ம முதல் கணக்கில் சொல்லி கொடுத்த அந்த முறை நேரடியாக போடக்கூடிய முறையை நம்ம இங்கே பயன்படுத்திக்கலாம். நேரடியாக போடக்கூடிய முறை என்ன என்ன நேரடியாக போடக்கூடிய முறை, அதில் இந்த கொடுக்கப்பட்ட அணியில் உள்ள முதன்மை மூலைவிட்ட உறுப்புகளை இடமாற்றம் செய்யணும். அப்படின்னா மைனஸ் மூணு இங்கேயும் மைனஸ் ரெண்டு இங்கேயும் எழுதிடலாம். அடுத்தது இந்த இன்னொரு மூலைவிட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு குறிகளை மாற்றணும். ப்ளஸ் நாலை வந்து மைனஸ் நாலாகவும் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்றாகவும் மாற்றணும். ஆனால் இடத்த மாற்றக்கூடாது. ஸோ மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று இதுதான் வந்து கொடுக்கப்பட்ட அணிக்கு சேர்ப்பு அணி. சரி, இப்போ நேர்மாறு அணி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன formula? A inverse equal to one by determinant A into adjoint A.
இதான் வந்து ஒரு அணிக்கு நேர்மாறு அணி காண்பதற்கான சூத்திரம். ஸோ இப்போ நமக்கு அணிக்கோவை மதிப்பு ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். அது வந்து ஒன் பை டூ. அடுத்தது அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிருக்கீங்க. அட்ஜாயிண்ட் ஏ என்ன? மைனஸ் த்ரீ மைனஸ் ஃபோர், அடுத்தது minus one minus two. So இப்போ இங்கே இந்த உறுப்பு பாருங்கள், மைனஸ்ஸு இப்போ வந்து நமக்கு என்ன இருக்குங்க? மைனஸ் த்ரீ மைனஸ் ஃபோர், அடுத்தது minus one minus two. So இதுதான் வந்து கொடுக்கப்பட்ட அணிக்கான நேர்மாறு அணி. ஸோ அப்போ நேர்மாறு அணி கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட் ஸ்டேஜ் என்ன? முதல்ல வந்து அந்த கொடுக்கப்பட்ட அணிக்கு அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கணும். அணிக்கோவை மதிப்பு not equal to zero வந்ததுன்னு சொன்னால் அது பூஜ்ஜியமற்ற கோவை அணி. அந்த மாதிரி பூஜ்ஜியமற்ற கோவை அணிக்கு என்ன கண்டுபிடிக்க முடியும்? நேர்மாறு கண்டுபிடிக்க முடியும். அந்த நேர்மாறு நம்ம ஏ இன்வர்ஸ்னு குறிக்கிறோம். ஸோ ஏ இன்வர்ஸுக்கான சூத்திரம் one by determinant A into adjoint A. அதனால் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கிறோம். அட்ஜாயிண்ட் ஏ ரெண்டு பை ரெண்டு மேட்ரிக்ஸ்ன்றதுனால என்ன பண்ணுறோம்னா முதன்மை மூலைவிட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளை இடமாற்றம் செய்கிறோம். ரெண்டாவது ஸ்டெப் வந்து அடுத்த மூலைவிட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு குறிமாற்றம் செய்கிறோம். குறிமாற்றம்னா எது குறி? ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போடுறோம். போடும்போது அட்ஜாயிண்ட் ஏ கிடைக்குது. இது அந்த சூத்திரத்தில் பிரதியிட்டு எழுதியிருக்கிறோம். இது வந்து நேர்மாறு அணி கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தட். Thank you.